வாழ்க வளமுடன். ஓஷோவின் கண்கள் குறித்து உலகம் முழுவதும் பேசப்படும் உண்மைகள் மற்றும் அதன் பின்னால் இருக்கும் ஆன்மீக உண்மைகள். அன்பானவர்களே, ஓஷோவினுடைய படங்களை பார்க்கும் போதோ அல்லது வீடியோக்களை கவனிக்கும் போதோ நம்மில் பலருக்கு ஒரு சந்தேகம் வரும். அவர் ஏன் நம்மை ஊடுருவி பார்ப்பது போலவே இருக்கிறார்? அவர் கண்களில் அப்படி என்ன ரகசியம் இருக்கிறது? ஓஷோ அடிக்கடி சொல்லுவாருங்க, வார்த்தைகளால் சொல்ல முடியாததை கண்கள் சொல்லிவிடும் என்று. இதை பற்றிய ஒரு 3 முக்கியமான ரகசியங்களை பார்க்கலாங்க. முதல் ரகசியம், மிக குறைந்த கண் சிமிட்டல். ஓஷோ நீண்ட நேரம் கண் சிமிட்டாமல் பேசுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அறிவியல் பூர்வமாக ஒரு மனிதன் விழிப்புணர்வோடு இருக்கும்போது அவனது மன ஓட்டம் குறையும். மனம் அமைதியடையும் போது கண் சிமிட்டுவதும் குறையும். ஓஷோ ஒரு சாட்சி பாவனையில் இருந்தவர். அதனாலேயே அவருடைய கண்கள் கேமராவை போல எதையும் பதிவு செய்யாமல் ஒரு கண்ணாடியை போல நம்மை நமக்கே பிரதிபலித்தன. அதாவது நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது அவருடைய பெயர், மதம், குணம் அல்லது அவர் செய்த தவறுகளை வைத்துதான் பார்க்கிறோம். ஆனா ஓஷோ ஒருவரை பார்க்கும்போது அவரிடம் தீர்ப்பு வழங்கும் குணம் இருப்பதே இல்லை. அவர் நம்மை ஒரு உடலாகவோ அல்லது தனி மனிதனாகவோ பார்க்காம நமக்குள் இருக்கும் அந்த எல்லையற்ற உயிர் சக்தியை மட்டுமே பார்க்கிறாரு. இந்த இடத்துல நம்ம சொன்னோம், ஓஷோவினுடைய கண்கள் ஒரு கேமராவை போல எதையும் தனக்குள் பதிவு செய்து கொள்வதில்லை. ஒரு கண்ணாடி எப்படி தனக்கு முன்னால் இருப்பதை எவ்வித மாற்றமும் இன்றி அப்படியே பிரதிபலிக்கிறதோ அதை போலதாங்க அவருடைய பார்வையும். அவர் நம்மை பார்க்கும்போது நம்மை பற்றிய பிம்பங்களை அவர் உருவாக்கி கொள்வதில்லை. மாறாக அந்த பார்வை நம் வழியாக ஊடுருவி சென்று எங்கும் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச பேரறிவை தொடுதுங்க. அறிவியல் பூர்வமாக மன ஓட்டம் குறையும் போது கண் சிமிட்டுவதும் குறையும். ஓஷோ அந்த சாட்சி பாவனையில இருந்ததுனால அவருடைய பார்வை ஒரு புள்ளிய தேங்காம பிரபஞ்சத்தோடு இணைஞ்சே இருந்துச்சு. அவர் நம்மை பார்க்கவில்லை என்பதன் பொருள் அவர் நம்மை ஒரு பொருளாக பார்க்கல, நம் வழியாக பிரபஞ்சத்தை பார்த்தார் என்பதுதான் பொருள். நமக்குள் இருக்கும் அந்த பிரபஞ்ச ஒளியை அவர் தரிசித்தார். அடுத்து இரண்டாவது ரகசியம், சக்தி பரிமாற்றம், கிளான்ஸ். ஓஷோ சொல்லுவாருங்க, ஒரு சாதாரண பார்வைக்கும் ஒரு ஞானியின் பார்வைக்கும் வித்தியாசம் உண்டு. சாதாரண பார்வை என்பது ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பது போன்றது. ஆனால் ஞானியின் பார்வை என்பது ஒரு அம்பு போன்றது. அவர் ஒருவரை பார்க்கும்போது தனது ஆற்றலை அவர் கண்களின் வழியாக அந்த நபருக்குள் செலுத்துவார். இதைத்தான் ஆன்மீகத்துல சக்திபாத் என்பார்கள். பல சீடர்கள் ஓஷோ தங்களை பார்த்த அந்த ஒரு நொடியில் தங்களுக்குள் ஒரு மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு ஏற்பட்டதாக கூறியிருக்கிறார்கள்.
அடுத்து மூன்றாவது ரகசியம், மூன்றாவது கண் மற்றும் உள்நோக்கிய பார்வை. ஓஷோவின் கண்கள் சில சமயம் மேல் நோக்கி செருகிய நிலையில் இருக்கும். இதற்கு காரணம், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது நமது ஆற்றல் இரு புருவங்களுக்கு இடைப்பட்ட மூன்றாவது கண் மையத்திற்கு செல்லும். அவர் வெளி உலகத்தை பார்ப்பதை விட உள் உலகத்தை தான் அதிகம் பார்த்தார். அவருடைய அந்த ஆழமான கருப்பு நிற கண்கள் ஒரு ஆழமான கிணற்றை போன்றது. நீங்கள் அந்த பார்வைக்குள் மூழ்கினால் அங்கே ஓஷோ இருக்க மாட்டார், ஒரு அமைதியான வெற்றிடம் தாங்க இருக்கும். ஓஷோவின் கண்கள் குறித்து மக்கள் இவ்வளவு ஆர்வமாக இருப்பதற்கு காரணம், அவை வெறும் உடல் உறுப்பாக பார்க்கப்படாமல் ஒரு ஆற்றல் மையமாக கருதப்படுறதுனாலதாங்க. ஓஷோவை பார்த்தவர்கள், அவரோடு வாழ்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் சொல்வார்கள், அவருடைய வார்த்தைகளை விட அவருடைய கண்கள் எங்களை மாற்றியது. ஏன் அந்த பார்வை இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தது? அதன் பின்னால் இருக்கும் ஆன்மீக மற்றும் அறிவியல் உண்மைகள் இதுதாங்க. ஆக்னா சக்கரம் மற்றும் மூன்றாவது கண். யோக கலையின்படி நமது இரு புருவங்களுக்கும் இடையே ஆக்னா சக்கரம் அல்லது மூன்றாவது கண் இருக்கு. ஒரு மனிதன் முழுமையான விழிப்புணர்வை அடையும் போது அவனது அனைத்து ஆற்றல்களும் இந்த மையத்துலதான் குவியுது. ஓஷோவினுடைய கண்கள் எப்போதும் ஒரு விதமான மிதக்கும் தன்மையோடு இருப்பதற்கு காரணம் அவருடைய ஆற்றல் அந்த மூன்றாவது கண் வழியாக பாயறதுதான். அவர் ஒருவரை பார்க்கும் போது அந்த நபரின் புறத்தோற்றத்தை பார்க்காமல் அவர்களுக்குள் இருக்கும் ஆத்மாவைத்தான் பார்த்தார். அடுத்து இமைக்காத பார்வையின் ரகசியம். இத திராடகா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இமைக்காத பார்வையின் ரகசியம் தான் என்ன? மனம் அலைபாய்வதை நிறுத்தினால் கண்களும் அசைவதை நிறுத்திவிடும். அவர் பேசும்போது இமைக்காமல் இருப்பதற்கு காரணம் அவரிடம் எண்ணங்கள் இல்லை. ஒரு கண்ணாடி எப்படி எதையுமே சிந்திக்காமல் முன்னால் இருப்பதை அப்படியே காட்டுகிறதோ அப்படித்தான் ஓஷோவினுடைய கண்களும். கண்ணாடி விளைவு, இதுதான் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. ஓஷோவின் கண்கள் ஒரு வெற்றுத்திரை போன்றது. நம்ம அவரிடம் கோபமாக போனோம் அப்படின்னா அவருடைய கண்கள்ல நம்முடைய கோபம் பிரதிபலிக்கும். அவர் நம்மை கோபமாக பார்க்கிற மாதிரியே தோணும். நம்ம அன்போடு போனோம் அப்படின்னா அவர் கண்கள்ல எல்லையற்ற கருணையை நம்மளால பார்க்க முடியும். அவர் யாரையுமே ஜட்ஜ் பண்றதில்ல. மக்கள் தாங்களாகவே தங்களை அவர் கண்களில் பார்த்து உணர்ந்து கொண்டார்கள். அடுத்த அற்புதமான விஷயம் சக்தி பாத், கண்கள் வழியே தீட்சை. ஆன்மீகத்துல குரு தன்னுடைய சக்தியை சீடர்களுக்கு மாற்றக்கூடிய முறைகள்ல ஒண்ணு சக்சு தீட்சை, அதாவது கண்கள் வழியாக ஆற்றலை வழங்குவது. ஓஷோ தன் சீடர்களை கூர்ந்து கவனிக்கும் அந்த ஒரு நொடியில பலருடைய ஆழ்மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஒரு விதமான பரவச நிலை உருவானதாக பதிவுகள் இருக்கு. அவருடைய அந்த கருமையான விழிகள் ஒரு பிரபஞ்ச பெருவெளி போல தோன்றும் என்று அவரை நேரில் பார்த்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பானவர்களே, அவர் உங்களை பார்க்கவில்லை, உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் உங்களையே அவர் உங்களுக்குள் காட்டினார். வார்த்தைகள் தோல்வியடையக்கூடிய இடத்துல அந்த பார்வை உரையாடத் தொடங்கியது. அந்த கண்கள்ல பயம் இருந்தது, ஏனென்றால் அது உங்கள் அகங்காரத்தை கொல்லக்கூடிய வாள். அதே கண்களில் பேரமைதியும் இருந்தது, ஏனென்றால் அது உங்கள் ஆத்மாவினுடைய வீடு. ஒருவரை எவ்வளவு நேரம் உற்று பார்க்க வேண்டும் என்று ஒரு கணக்கு இருக்கு, தெரியுங்களா? 3 வினாடிகளுக்கு மேல நீங்க ஒருவரை பார்த்தீங்க அப்படின்னா அது அவருடைய சுதந்திரத்துல நீங்க செய்யக்கூடிய தலையீடு அப்படின்னு ஓஷோ எப்பவுமே சொல்லுவாரு. ஆனா அவரே நம்மை நிமிடக்கணக்குல இமைக்காம பாக்குறாரு. இது எப்படி சாத்தியம்? இதன் ரகசியம் என்ன? இந்த நேர்காணல்ல ஓஷோவிடம் ஒருவர் கேட்கிறாரு, நீங்க ஒரு நிமிடமாக என்னை இமைக்காம பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, இது பெரிய அளவிலான தலையீடு இல்லையா என்று. இதற்கு ஓஷோ சொன்ன பதில் தாங்க நம்மை ஆச்சரியப்படுத்துது. அவர் சொல்றாரு, ஏன் இது தலையீடு இல்லை தெரியுமாப்பா? ஏன்னா அங்கே உன்னை பார்ப்பதற்கு நான் என்ற ஒருவன் இல்லை. அதே போல நான் உன்னையும் ஒரு தனிநபராக பார்க்கவே இல்லை. நீ ஒரு கதவு, அந்த கதவு வழியாக நான் பிரபஞ்சத்தின் ஆழத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு கதவு வழியாக வானத்தை பார்ப்பது எப்படி அந்த கதவுக்கு தொந்தரவு இல்லையோ, அப்படியே என் பார்வையும் உனக்கு ஒருபோதும் இடையூறாக இருக்காது. இதுதாங்க ஓஷோவினுடைய பதில். அன்பானவர்களே, நம்முடைய அகங்காரம் மற்றொரு நபரின் அகங்காரத்தை ஊடுருவ முயற்சிக்கும் போதுதாங்க அது தலையீடு. ஆனா ஓஷோ கிட்ட அகங்காரம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி உங்களுடைய பிம்பத்தை காட்டினால் அது உங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதாக அர்த்தம் இல்லை இல்லைங்களா? அதுதாங்க விஷயம். வீடியோல கூட பாருங்க, அவருடைய கண்கள் இமைக்காமல் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் அலைபாயும் போது கண்கள் இமைக்கும். ஓஷோ கிட்ட என்ன ஓட்டங்கள் இல்லாதனால அவருடைய கண்கள் சிலையாக மாறிடுது. அவர் உங்களை உற்று நோக்கவில்லை, மாறாக உங்களோடு மௌனமாக உரையாடுகிறார். அவருடைய அந்த பார்வை உங்களை அச்சுறுத்தாது, உங்களை அமைதிப்படுத்தும். இந்த நேர்காணல்ல ஓஷோ கிட்ட இந்த நபர் கேட்கிறாரு, உங்கள் கண்கள் ஏதோ போதை மருந்து உட்கொண்டது போல தெரிகிறது என்று.
அதற்கு ஓஷோ, என் கண்கள்ல ஏதோ ஒன்று இருக்கு, ஆனா அது போதை மருந்து அல்ல, மாறாக என் கண்கள் உங்களை போதைக்குள்ளாக்கும் என்று பதிலளிக்கிறார். It can drug you அப்படின்ட்டு சொல்றாரு நக்கலா. இதன் மூலம் ஓஷோ நமக்கு சொல்ல வருவதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓஷோ கிட்ட எந்த விதமான போதை பழக்கமும் இல்லை. ஆனா தியானத்தின் மூலம் அவர் அடைந்த அந்த ஆழமான நிலை அவரை பார்ப்பவர்களுக்கே ஒரு விதமான பரவசத்தையும் போதை போன்ற ஒரு ஆழ்ந்த அமைதியையும் தரும் என்பதுதான் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, அவர் கண்கள்ல இருப்பது மருந்தினால் வந்த மயக்கம் அல்ல, அது தியானத்தினால் வந்த பேரமைதியினுடைய ஈர்ப்பு தாங்க. இந்த வீடியோல பாத்தீங்களா, ஓஷோ எப்பவுமே தன்னை தவறாக சொல்பவர்களை தன்னுடைய நகைச்சுவையினால வென்று விடுவார்.
And can you see in my eyes that they are drugged? Are you?
An honest answer?
Yeah.
I often wondered what was in your eyes.
Yeah, in my eyes there is something, but it is not drugs. It can drug you.
அவருடைய பேச்சின் மூலம் நம்மை ஈர்ப்பது நகைச்சுவை கலந்த அந்த கவிதை கலந்த அந்த பேச்சு தோரணை தாங்க. கேட்க கேட்க அப்படியே இனிமையாக இருக்கும். அவர் கண்கள்ல இருக்கிறது கஞ்சாவோ அல்லது வேறு போதை மருந்தோ கிடையாது. அவர் தியானத்தின் மூலம் அடைந்த அந்த பரவச நிலையை அவருடைய கண்கள் நமக்கு பிரதிபலிச்சு காட்டுதுங்க. யாராவது ஒரு முறை ஓஷோவினுடைய கண்களை ஆழமாக பார்த்து விட்டால் அவர்கள் உலகியல் ரீதியான போதைகளை மறந்துவிட்டு ஆன்மீக போதையில மூழ்கி விடுவார்கள் என்பதுதான் இதனுடைய உட்பொருள். இதைத்தாங்க அவர் என் கண்கள் உன்னை தாக்கும் என்று விளையாட்டாக சொல்றாரு. வாழ்க வளமுடன். நன்றி. அன்பானவர்களே, நீங்கள் எப்போதாவது ஓஷோவினுடைய கண்களை ஒரு நிமிடம் கூர்ந்து கவனிச்சிருக்கீங்களா? அப்போது உங்களுக்குள் எந்த மாதிரியான மாற்றம் நடந்தது அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பார்வை உங்களை அமைதிப்படுத்தியதா அல்லது அச்சுறுத்தியதா என்று. அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு புதிய ரகசியத்தோடு சந்திக்கலாங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.